ஒரு பெண்ணுக்கு ரூபாய் 5 லட்சம் வரை கடன், அதுவும் வட்டி இல்லாம அரசு தான் உதவி பண்ணுதான்னு நம்ப முடியுதா? ஆனா இது உண்மை. இந்த திட்டத்தோட பேர் தான் Lakhpati Didi Yojana. இன்றைய வீடியோ முழுக்க இந்த திட்டம் என்ன, யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணலாம், முக்கியமாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எப்படி பயன்படும்னு சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். திட்டம் என்ன? Lakhpati Didi Yojana என்பது மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான பெண்கள் நலத்திட்டம். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, பெண்களை சுயதொழில் முனைவோராக மாற்றுவது, வருடத்திற்கு 1 லட்சம் அல்லது அதற்கு மேல் வருமானம் பெற வைப்பது. அதனால் தான் இதற்கு Lakhpati Didi அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. முக்கிய சிறப்பு அம்சங்கள். இந்த திட்டத்தோட மெயின் ஹைலைட்ஸ் என்னன்னா, பெண்களுக்கு 5 லட்சம் வரை கடன், அதுவும் வட்டி இல்லா, சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை, தொழில் தொடங்க அரசு ட்ரைனிங் மற்றும் கைடன்ஸ். கிராமப்புற பெண்கள் மட்டும் இல்லாம நகர்ப்புற பெண்களுக்கும் பயன்பெறும் வகையில இந்த திட்டம் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் லோன் மட்டும் இல்ல, இன்கம் ஜெனரேட் பண்ணும் ஸ்கீம். யாருக்கு இந்த திட்டம் கிடைக்கும்? சுய உதவி குழுல உள்ள பெண்கள், 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், சுய தொழில் தொடங்க ஆர்வம் உள்ளவர்கள், கிராமப்புற பெண்கள் மற்றும் நகர்ப்புற பெண்களும். டெய்லரிங், பால் பண்ணை, ஸ்மால் பிஸ்னஸ், ஃபுட் பிஸ்னஸ், கைவினை பொருட்கள், ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த மாதிரி எந்த தொழில் ஆரம்பிக்க நினைத்தாலும் இந்த திட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி கடன் கிடைக்கும்? இந்த திட்டத்தில் பயன் கிடைக்கிறது எப்படி? பெண்கள் சுய உதவி குழுக்கள் மூலம் அப்ளை பண்ணணும். குரூப்புக்கு பேங்க் லிங்கேஜ் இருக்கும். பிஸ்னஸ் பிளான் அடிப்படையில் 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரை லோன் சாங்ஷன் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு முக்கியத்துவம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே மகளிர் சுய உதவி குழுக்கள், அம்மா திட்டங்கள், பெண்கள் தொழில் வளர்ச்சி திட்டங்கள் இவையெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு. Lakhpati Didi Yojana இந்த எல்லாத்தோட சேர்ந்து இம்ப்ளிமெண்ட் ஆன பெண்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். குடும்ப பொருளாதாரம் இம்ப்ரூவ் ஆகும். பெண்களுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும். ஒரு பெண்ணுக்கு வட்டி இல்லா கடன், 5 லட்சம் வரை உதவி, சுயதொழில் மற்றும் வருமானம், இதெல்லாம் ஒரு திட்டத்தில் கிடைக்கிறது தான் Lakhpati Didi Yojana. இந்த தகவல் யூஸ்ஃபுல்லா இருந்தா பெண்கள் இருக்கும் ஃபேமிலி குரூப்ல ஷேர் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. இது போல தகவல் தெரிந்து கொள்ள நம்ம Tamilan Info Zone YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.